வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் tnpsc Group 4 tamil அலகு 7ல் நான்காவது அறநூல் முதுமொழிக்காஞ்சி அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நாம் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, 20 திருக்குறள் எல்லாமே வந்து நம்ம நடத்தியிருக்கோம். அதுக்கான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் நம்ம Telegram Channel இல். கீழே வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒன்லைனர் பிடிஎஃப் யூஸ் பண்ண வச்சுன்னா அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் வந்து நம்ம Telegram Channel இல் ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் நடத்தின வீடியோ எல்லாமே வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வாங்க இந்த முதுமொழி காஞ்சியோட ஒன்லைனர் பிடிஎஃப் பார்ப்போம். ஓகே, ஏற்கனவே வந்து முதுமொழிக்காஞ்சி புக் மெட்டீரியல் வந்து நடத்தியிருக்கேன். இது வந்து ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து இப்போ நடத்த போகிறோம். ஒரே ஒரு தான் கவர் ஆகுது. 7ஆம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் 1 இயல் 2 முதுமொழிக்காஞ்சி புரியுதுங்களா? இதில் மட்டும் தான் கவர் ஆகுது. இப்போ பாருங்கள், ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் வந்து முதுமொழிக்காஞ்சி. சிறந்த 10 இடம்பெறும் நூல் இதெல்லாம் முதுமொழிக்காஞ்சி. எல்லாமே நம்ம மனப்பாடம் பண்ணுறது தான். நீங்கள் வந்து குழு வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, ஓதலை விட சிறந்தது எதுனா ஒழுக்கம். மேதையில் சிறந்தது எதுனா கற்றது மறவாமை. நெக்ஸ்ட் பாருங்க, வன்மையில் சிறந்தது எதுனா வாய்மை. இளமையில் சிறந்தது மெய்ப்பிணியின்மை. கற்றலில் சிறந்தது கற்றாரை வழிபடுதல். நெக்ஸ்ட் பாருங்க, எயித்து, பகைவரை தண்டிப்பதனை விட சிறந்தது எதுனா அவருக்கு நன்மை செய்தல். அழகுடையவராக இருப்பதை விட எது சிறந்ததுன்னா நாணமுடையவராக இருப்பது. குலப்பெருமையை விட சிறந்தது எதுனா ஒழுக்கமுடைமை. ஓகே, 11th பாருங்க, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என தொடங்கும் பாடலை பாடியவர் மதுரை கூடலூர் கிழார். நூல் வந்து முதுமொழிக்காஞ்சி. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் போவோம். நெக்ஸ்ட் 12th பாருங்க, கூடலூர் கிழார் பிறந்த ஊர் கூடலூர். கூடலூர் கிழாரின் பாடல்களை யார் மேற்கோள்களாக கையாண்டுள்ளார்கள்னா நச்சினிக்கினியார் வந்து முதுமொழிக்காஞ்சி கூடலூர் கிழார் பாடலை வந்து அவர்களுடைய பாடலை வந்து மேற்கோளாக கையாண்டுள்ளார். கூடலூர் கிழார் டேஸ் காலத்திற்கு பின் வாழ்ந்தவர்னா சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். ஓகே, இப்போ 15th question பாருங்கள், முதுமொழிக்காஞ்சி எத்துறைகளுள் ஒன்றுனா காஞ்சி திணை துறைகளுள் ஒன்று. முதுமொழிக்காஞ்சி 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. எல்லாமே நாலடியார் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை அப்படிதான், பழமொழி 400 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். இப்போ இந்த முதுமொழி காஞ்சியும் 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான். முதுமொழிக்காஞ்சி எந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறதுனா உலகியல் உண்மைகளை. ஆணுக்கு சாரி ஊ தான் ஆன்சர். அப்போ உலகியல் உண்மைகளை எடுத்து இயம்புகிறது. ஓகே, இப்போ 18th பார்ப்போம்.
முதுமொழி காஞ்சியின் மற்றொரு பெயர்னா அறிவுரை கோவைன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி அறவுரை கோவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, இப்போ முதுமொழி காஞ்சியில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 10 அதிகாரங்கள் வந்து முதுமொழி காஞ்சியில் வந்து இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சியில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை 100 பாடல்கள் இருக்குது. புரியுதுங்களா? ஒவ்வொரு பாடல்லையும் வந்து ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 செயல்கள் வந்து இருக்கும். ஆக 100 பாடல்கள் வந்து இருக்குது. ஓகே, இப்போ முதுமொழி காஞ்சி என்பது டேஷ் திணைத்துறைகளில் ஒன்றுனா காஞ்சி திணைத்துறைகளில் ஒன்று. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் தெரியும், மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வு சிறந்தது. ஓகே, நெக்ஸ்ட்டு முதுமொழி காஞ்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா அறவுரை கோவை என்று அழைக்கப்படுகிறது. கட்டளை விடவும் சிறந்தது எதுனா ஒழுக்கமுடைமை சிறந்தது. சூப்பர். நெக்ஸ்ட்டு இதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க முதுமொழி காஞ்சி பற்றி அப்படின்னு பார்ப்போம். அறவுரை கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 10. நிலையாமை பற்றி சொல்லும் திணை பாருங்கள். நிலையாமை பற்றி சொல்லும் திணை காஞ்சி திணை தான் நிலையாமை பற்றி சொல்லும் திணை. முதுமொழி காஞ்சியில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் எத்தனை செயல்கள் உள்ளன? எத்தனை செயல்கள் உள்ளன? 10 செயல்கள் வந்து உள்ளது. ஓகே, ஃபோர்த்து பாருங்க. ஓதலிற் சிறந்தது ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. குலனுடைமையும் கற்பு சிறந்தது இடம்பெறும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. மேதையில் சிறந்தது என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது கற்றது மறவாமல் இருக்க வேண்டும். கற்றது மறவாமல் இருக்க வேண்டும், அதான் வந்து மேதையில் சிறந்தது. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து உரைக்கும் நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி நூலில் உள்ள மொத்த பாடல்களின் எண்ணிக்கை வந்து 100. மொத்தம் 100 பாடல்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதுமொழி காஞ்சி நூலின் வேறு பெயர்கள் அறிவுரை கோவை, ஆத்திச்சூடி முன்னோடி. நோட் பண்ணிக்கோங்க. அறவுரை கோவை, அறிவுரை கோவை, இல்லாட்டி ஆத்திச்சூடி முன்னோடி, இப்படிலாம் வந்து முதுமொழி காஞ்சிக்கு வந்து பெயர் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். நிலையாமை பற்றி பாடும் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. இப்போ நிலையாமை பற்றி பாடும் திணைனா வந்து காஞ்சி திணை. நிலையாமை பற்றி பாடும் நூல் அந்த முதுமொழி காஞ்சி. சூப்பர். முதுமொழி காஞ்சி நூலில் ஒவ்வொரு 10 பாடல்களும் இதில் தொடங்கும். முதுமொழி காஞ்சியில் இருக்கிற ஒவ்வொரு பாடல்களும் வந்து எதை வச்சு தொடங்கும்னா ஆர்காலி உடைத்து இந்த வரியில தான் வந்து தொடங்கும். எல்லா பாடலுமே இதில் வச்சு தான் தொடங்கும். முதுமொழி காஞ்சியில் இருக்கிற அனைத்து பாடல்களும் ஆர்காலி உடைத்து அந்த வரியிலேருந்து தான் தொடங்கும். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் முதுமொழி காஞ்சி ஒன்லைனர் பார்த்துருப்போம். இதுக்கு முன்னாடி வந்து முதுமொழி காஞ்சியோட Book material அதை வந்து நான் நடத்தியிருப்பேன். அதோட பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel இல் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, திருக்குறள் 20 அதிகாரங்கள் அனைத்துக்குமான வீடியோவும் நான் வந்து அனைத்துக்கான எல்லாமே வந்து நான் நடத்திட்டேன். அதுக்கான வீடியோ பதிவு வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் நடத்துகிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா, மறக்காம நம்ம யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். இதுக்கு முன்னாடி நடத்தின அனைத்துக்குமான ஒன்லைனர் பிடிஎஃப் எல்லாமே நம்ம Telegram Channel இருக்குது. நீங்கள் நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரீ தான். ஓகேவா? அடுத்து நாம் என்ன நடத்த போகிறோம்னா திரிகடுகம். அடுத்த வீடியோ வந்து நம்ம திரிகடுகம் நடத்த போகிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவுக்கு காத்திருங்கள். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.